வணக்கம், என்னோடய பேர் விக்னேஷ். அலங்காநல்லூர் ஊராட்சி ஊர்சேரி கிராமத்தில் நான் காளான் பண்ணை வச்சுருக்கேன். காளான் பண்ணையோட பேர் வந்து MKV காளான் பண்ணை. நான் KVKல ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ட்ரைனிங் போயிருந்தேன். ஸோ அங்கே ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் காளான் பண்ணை ஓனாக வைக்கிறேன்னு சொல்லிட்டு தோட்டக்கலைத்துறையில் கேட்டிருந்தேன். ஸோ அவங்க வந்து எனக்கு இப்போ ரீசெண்டாக மானியம் கொடுத்துருந்தாங்க. ஸோ மாநில தோட்டக்கலை வளர்ச்சி திட்டத்தில் வந்து எனக்கு மானியம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் வந்து 600 ஸ்கொயர் ஃபீட்டில் செட்டு போடணும். அதுக்கு வந்து 1 லட்ச ரூபா டோட்டல் செலவு. அதில் 50,000 ரூபா எனக்கு வந்து மானியமாக கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த இதில் வந்து நான் செட்டு போட்டு முடித்தேன். ஸோ அது இல்லாமல் எக்ஸ்ட்ராவும் செட்டு போட்டு கிட்டத்தட்ட இப்போ ஒரு 1800 ஸ்கொயர் ஃபீட் கிட்ட செட்டு போட்டு ஒரு 2000 சம்திங் பேக்ஸ் வந்து நான் ஏற்றி இப்போ காளான் பண்ண வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இதில் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 25 கிலோ காளான் வந்து டெய்லி வந்து ஹார்வெஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். சேல்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா லோக்கல்லையும் மதுரைக்குள்ளேயும் சேல்ஸ் பண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. இதில் இன்கம்னு பார்த்தீங்கன்னா செலவெல்லாம் போக மாதம் வந்து ஒரு 50,000 ரூபா வரைய வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது. காளான் பண்ணை வளர்க்குறதுக்கு பெரிய அளவுக்கு இடமோ அதிகமான ஆட்களோ தேவைப்படாது. நீங்கள் குறைஞ்ச இடம் வந்து ஒரு 3 சென்ட் 4 சென்ட் இருந்தாலே போதும், காளான் பண்ணை தாராளமாக ஆரம்பிக்கலாம். ஸோ முதலீட்டும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் மிகப்பெரிய அளவுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணுன்ற அவசியமும் கிடையாது. குறைஞ்ச லெவலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி காளான் பண்ணை வந்து ஆரம்பிக்கலாம். ஸோ அதுக்கு வேலைக்கு ஆள்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சின்ன அளவு பண்ணும்போது நீங்களே பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு கொஞ்சம் டெவலப் பண்ணும்போது 2 ஆள் இல்லை 3 ஆளை வச்சே நீங்கள் வந்து காளான் பண்ணி மெயின்டைன் பண்ணி காளானில் மதிப்பு கூட்டலும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். காளான் ஊறுகாய், காளான் சூப் பொடியும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ டேரெக்டாக சேல் பண்ணுறதோட மதிப்பு கூட்டி பண்ணும்போது லாபம் அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால மதிப்பு கூட்டலும் பண்ணி அதுவும் சேல்ஸ் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் காளான் பயிற்சி அளிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ புதுசாக வந்து காளான் பண்ண ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ட்ரைனிங்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். காளான் விதையும் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். மாதம் 2 டன் வரைய விதையும் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ காளான் வளர்ப்பில் என்னென்ன பண்ண முடியுமோ அந்தளவுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருக்கோம். புதுசாக வர்றவங்களுக்கும் கைட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சிப்பி காளான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து மூலப்பொருளாக வைக்கோல் தான் யூஸ் பண்ணுறோம். வைக்கோலில் விதையை போட்டு நம்ம ரெடி பண்ணியிருக்கக்கூடிய கூரை செட்டில் வந்து ஒரு 21 நாள் வைக்கிறது மூலியமாக நமக்கு வந்து காளான் வந்து வெளியே வருது. அதோட லைஃப் டைம் மொத்தம் 60 நாள். 60 நாளில் ஒரு பெட்டில் 3/4 கிலோலேருந்து 1 கிலோ காளான் வரையும் நம்ம பறிக்கும். இந்த ஸ்கீமில் மானியம் வழங்கிய தோட்டக்கலைத்துறைக்கும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் நன்றி.